ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா madurai ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed கடையில் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 20%லேருந்து 50% உள்ள டிஸ்கவுண்ட் சாரீஸ் எல்லாமே இதில் சில்க் சேரீ எல்லாமே இருக்குது. இது எல்லாமே தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டுருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து நம்ம ரா சில்க் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். 827 ரூபா இந்த சேரீயோட ரேட்டு. இதில் டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 321 கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. ரா சில்கில் இந்த கிரே கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த 290 தான் அந்த கிரே கலர் சேரீயோட ரேட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேரீ நல்லா பிரித்து பார்த்து செக் பண்ணியே உங்களுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் ரேட்டு கம்மியில் வந்து பார்த்திங்கன்னா சில்க் சேரீ கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது டிஸ்கவுண்ட் போக. அதில் இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு ஃப்ளோரல், இந்த பிளாக் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 812 தான் கொடுத்துருக்காங்க. 1530 டிஸ்கவுண்ட் போக 812. க்ரீன் கலர் நல்ல ஒரு ராமர் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு 478. இந்த கிரே கலர் சில்க் காட்டன் சேரீ வந்து நல்லா விசிறி மடியில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக 334. மேலே ஹேங்கர் செக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே ஹேங்கர் கலெக்ஷனில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சாரீஸ் கலெக்ஷன் நிறைய இருக்குது. அதில் இந்த டெய்லி வேர் கலெக்ஷனில் உங்களுக்கு ஜரி பார்டர் வச்சது நல்லா சிஃபான் சேரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரில் சூப்பராக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 566, டிஸ்கவுண்ட் போக 340 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 340.
340,
இந்த ப்ளூ கலர் சேரியில் வந்து சேட்டின் பார்டரில் குட்டி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க.
443,
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்லேயே டிஜிட்டல் பட்டு நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக 443 ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து முந்தி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. அதில் இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 443. டிஸ்கவுண்ட் சேரீன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா சில்க் சேரீயுமே கலந்து அந்த டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20%லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
1879, டிஸ்கவுண்ட் 600.
இந்த சில்க் சேரீ ரேட் வந்து 1879, டிஸ்கவுண்ட் போக 631 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 850. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்டரில் வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு 40% டிஸ்கவுண்ட்டு.
418, டிஸ்கவுண்ட் 851, 40% டிஸ்கவுண்ட்.
அதில் இந்த லைட் பிங்க்கில் அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சேரீ. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 661.
661. Tissue polyester blouse.
அதில் இந்த பிங்க் கலர் சேரீ வந்து லினன் காட்டில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் பார்டர் வந்து பெப்சி ப்ளூவில் பார்டரும் முந்தியும் நல்லா அழகாக வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 618. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குபேரப்பட்டில் கொடுத்துருக்காங்க. குபேரப்பட்டில் உங்களுக்கு காப்பர் ஜீரோ தான் சேரீ ஃபுல்லாகவே வரும். இந்த ப்ளூ வித்து வாடாமல்லி பிங்க்கில் லாங் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 520.
Blouse.
இந்த ஐவரி வித் ரெட்டில் இந்த குபேரப்பட்டு கொடுத்துருக்காங்க. 367 தான் இந்த சேரீ ரேட்டு.
367.
அதில் இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 337.
537.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 311.
511. Silk cotton.
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக 411 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ஃபுல்லாகவே நல்லா விசிறி மடியில் அவங்களுக்கு ஃபுல்லாக காப்பர் ஜீரோ ஒர்க்கு வந்திருக்கு. இந்த டார்க் ரெட்டு குங்கும ரேட்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 631 இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக. இந்த வாடாமல்லி பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. 321 தான் இந்த சேரீ ரேட்டு.
527.